திருப்பாவை பாசுரம் பதிமூன்று. புள்ளின்வாய் தீண்டானைப் பொல்லா அரக்கனைக் கிள்ளிக் களைந்தானைக் கீர்த்திம்மை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை கலம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பெனக்காண் போதரி கண்ணினாய் குள்ளங் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடந்தையோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோரெம்பாவாய். திருவென்பாவைபாடல் பதிமூன்று. பைங்குவளைக் கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்குங் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்களவு வார்வந்து சார்ந்ததினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைத்த பொங்கு மடுவில் புகப் பாய்ந்து பாய்ந்துநம் சங்கஞ் சிலம்பச் சிலம்பு கலந்தார்ப்பக் கொங்கைகள் பொங்கக் குடையும் புனல் பொங்கப் பங்கயப் பூம்புனல் பாய்ந்தாடேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம்.